Trichy Mukkombu மேலணையிலிருந்து காவிரி ஆற்றில் வினாடிக்கு 9800 கனஅடியும் கொள்ளிடத்தில் 43,000 கனஅடி தண்ணீரும் திறந்துவிடப்படுகிறது. விவரங்களோடு நேரான் செய்தியாளர் பிரபாகர். பிரபாகர், விவரம் என்ன?
அதாவது காவிரி நீர்பிடிப்பு பகுதியில் பெய்து வரும் இந்த கனமழையின் காரணமாக கர்நாடகா மாநிலத்தில் உள்ள அணைகளில் வெளியேற்றப்பட்ட நீரின் அளவு தொடர்ந்து அதிகரித்து வருவதன் காரணமாக மேட்டூர் அணைக்கு நீர்வரத்து அதிக அளவில் உள்ளது. இந்த மேட்டூர் அணை தன்னுடைய இந்த முழு கொள்ளளவான 120 அடியில் உள்ளது. எனவே அதிக அளவு நீர்வரத்து உள்ளதால் இந்த நீர் வெளியேற்றமும் அதிகரித்து வருகிறது. மேட்டூர் இருந்து திறந்துவிடப்படும் தண்ணீர் கரூர் மாவட்டம் மாயனூர் கதவணை கடந்து இந்த முக்கொம்பு மேலணைக்கு வரும். தற்பொழுது இந்த முக்கொம்பு மேலணைக்கு வரும் நீரின் அளவு 53,000 கன அடியாக உள்ளது. முக்கொம்பு மேலே அணையிலிருந்து இந்த காவிரி மற்றும் இந்த கொள்ளிடத்தில் நீர் பிரித்து அனுப்பப்படும். அந்த வகையில் இந்த நீர் வரத்து அதிகரித்து இந்த கொள்ளிடத்தில் 43,000 கனஅடி நீரும், காவிரி 9,800 கனஅடி நீரும், இந்த கிளைவாய்க்காலில் 200 கனஅடி நீரும் பிரித்து அனுப்பப்படுகிறது. இந்த முக்கொம்புவில் இருந்து இந்த பிரித்து அனுப்பப்படும் நீரானது கல்லணைக்கு சென்று அங்கிருந்து திருவாரூர், தஞ்சாவூர், நாகை உள்ளிட்ட டெல்டா மாவட்டங்களுக்கு செல்லும் நீர் வரத்து தொடர்ந்து அதிகரிப்பதால் இந்த காவிரி இரண்டு கரைகளும் இந்த தொட்டு இந்த காவிரி கரை புரண்டு ஓடுகிறது. இதனால் இந்த பருந்து பார்வை காட்சி காவிரி மற்றும் இந்த கொள்ளிடம் இந்த கடல் போல இந்த காட்சியளிக்கிறது. மேலும் இந்த முக்கொம்புக்கு வரும் நீரின் அளவு அதிகரிக்கும் என அதிகாரி தரப்பில் இந்த கூறப்படுகிறது. முக்கொம்பு மேலணைக்கு வரும் நீரின் அளவு அதிகரித்துக் கொண்டே செல்வதால் இந்த கரையோரங்களில் வசிக்கும் மக்கள் பாதுகாப்பாக இருக்க வேண்டும். சவரி தொழிலாளர்கள் தங்களது உடைமைகளை பாதுகாப்பாக வைத்துக் கொள்ள வேண்டும் என்றும் இந்த கால்நடைகளை இந்த ஆற்றுக்கரை மேய்ச்சலுக்கு கொண்டு செல்ல வேண்டாம் என்று மாவட்ட நிர்வாக சார்பில் ஏற்கனவே எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது.
விரிவான தகவலுக்கு நன்றி பிரபாகர். தொடர்ந்து பெய்யும் மழையின் காரணமாக திருவாரூர் மாவட்டம் திருத்துறைப்பூண்டி, முத்துப்பேட்டை சுற்றுவட்டார பகுதிகளில் 3000 ஏக்கரில் சம்பா பயிர்கள் நீரில் மூழ்கியுள்ளன. விவரங்களோடு நேரான் செய்தியாளர் ராஜசேகர். ராஜசேகர், விவரம் என்ன?
திருவாரூர் மாவட்டத்துல வடகிழக்கு பருவமழை தொடங்கியதிலிருந்து தொடர்ந்து கனமழை என்பது பெய்து வந்தது. குறிப்பாக கடந்த 2 நாட்களாக திருவாரூர் மாவட்டத்தில் மழை விட்டிருந்த போதிலும் மாவட்டம் முழுவதும் குறுவை மற்றும் சம்பா நெல் பயிர்கள் மழை நீரினால் பாதிக்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக திருவாரூர் மாவட்டம் திருத்துறைப்பூண்டி மற்றும் முத்துவேட்டை அந்த சுற்று வட்டார பகுதிகளில் சம்பா இளம் நெல் பயிர்கள் 3000 ஏக்கர் மழை நீரில் மூழ்கி இருக்கிறது. அந்த காட்சிகளை தான் நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். முத்துப்பேட்டை அருகே உதயமார்த்தாண்டபுரம், அதே போன்று குன்னலூர், எக்கல், பாண்டி, ஓவூர், இடும்பாவனம், தில்லை விளாகம், உப்பூர், ஆலங்காடு, கோவிலூர் உள்ளிட்ட பல்வேறு கிராமங்கள்ல இளம் சம்பா நெல் பயிர்கள் மழை நீர்ல மூழ்கி இருக்கிறது. இந்த மழை நீரை வடிவமைக்க முடியாத காரணத்தினால் அந்த நெல் பயிர்கள் அனைத்தும் அழுகி வருகிறது. ஒரு ஏக்கருக்கு 10,000 ரூபாய் செலவு செய்துள்ள நிலையில பயிர்களை காப்பாற்ற வேண்டும் என்றால் உடனடியாக மழை நீரை வடிவிப்பதற்கான நடவடிக்கையை மேற்கொள்ள வேண்டும். அந்த பகுதியில் உள்ள வடிகால் வாய்க்கால் முழுவதுமாக ஆகாய தாமரை செடிகள் மண்டி கிடக்கிறது. மேலும் தூர்வாரப்படாத காரணத்தினால் மழைநீரை வடிவமைக்க முடியாத ஒரு நிலை ஏற்பட்டுள்ளதாக விவசாயிகள் தெரிவிக்கிறார்கள். மாவட்ட நிர்வாகத்தின் சார்பில் நேரடியாக பொதுப்பணித்துறை அதிகாரிகளை அனுப்பி அந்த ஆகாய தாமரை செடிகளை அகற்றி மழைநீரை வடிவமைப்பதற்கான நடவடிக்கையை மேற்கொள்ள வேண்டும் என விவசாயிகள் கோரிக்கை வைத்திருக்கிறார்கள். அது மட்டும் இல்லாமல் வேளாண் துறை மற்றும் வருவாய்த்துறை அதிகாரிகள் பாதிக்கப்பட்ட விவசாய நிலங்களுக்கு சென்று கணக்கெடுப்பு நடத்தி விவசாயிகளுக்கு உரிய இழப்பீடு வழங்க வேண்டும் எனவும் கோரிக்கை விடுத்திருக்கிறார்கள்.
விரிவான தகவலுக்கு நன்றி ராஜசேகர்.
இல்லாதனால அது பயிரெலாம்.